அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு எதிராக நடைபெறுகிற வன்முறை இதர பகுதிகளில் தங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் என்று அவங்க நினைக்கிறாங்க. எனவே தான் அவங்க பழங்குடியினருக்கு எதிரான இந்த வன்முறையை அவங்க வலுவாக திட்டமிட்டு தான் அவங்க நடத்தியிருக்காங்க. இவ்வளவு நடந்த பிறகும் ஒரு முறை கூட அவர் என்னது பிரதமர் அந்த மாநிலத்துக்கு போகவே இல்லை. நாடாளுமன்றத்தில் டிஸ்கஷன் வரும்போது கூட அது குறித்து கூடுதலாக எதுவும் பேசுறதுக்கு அவர் தயாராக இல்லை. எந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் manipur பிரச்சனையை அவர் கையெடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவங்க சித்தாந்தமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அல்லாதவர்கள் இந்தியர்கள் அல்லங்கிறது தான் அவங்களுடைய சித்தாந்தம். குஜராத்தில் நடந்த அத்தனை கொலைகளுக்குமாக நரேந்திர மோடி தண்டிக்கப்பட்டாரா? 22 போலி என்கவுண்டர்கள் நடந்ததுக்காக கைது செய்யப்பட்ட அமித்ஷா குற்றச்சாட்டுகள் அனைத்திலிருந்தும் தப்பித்து கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, அந்த மக்களுக்கான ஒரு வாழ்க்கைன்னு இருக்குல்ல, அடுத்த கட்ட வாழ்க்கை போகணும், அமைதியான ஒரு சூழல்.
அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். பாஜக தன்னளவில் அதை செய்யாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர். manipur முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், பிப்ரவரி 9ஆம் தேதி ராஜினாமா செஞ்சுட்டாரு. இன்னமும் புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் ஆட்சி அங்கே அமல்படுத்தப்பட்டிருக்குது. பார்லிமெண்ட் செஷனில் இருக்க வரைக்கும் சைலண்டாக இருந்துட்டு செஷனை அட்ஜர்ன் பண்ண பிறகு அதை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 2 ஆண்டுகளாக பிரச்சனை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. தீர்வு கிடைக்குமா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். ஒன்று, இவர் மீதான வழக்குகள் எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரில. பிரேன் சிங் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே வன்முறையை தூண்டினார். நீங்கள் kuki பழங்குடியினருக்கு எதிராக வன்முறையை தூண்டினார் என்கிற ஒரு அவருடைய ஆடியோ வந்தது. அது கிட்டத்தட்ட 93% அவருடையதான் என்று பொருந்தி போவதாக சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் இந்த வழக்கு வருது. இன்னொரு பக்கம் என்னன்னா, அவர் சட்டமன்ற கூட்டத்தை கூட்டிட்டு முத நாள் சட்டமன்றத்துக்கு அறிவிப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு முத நாள் எம்எல்ஏக்கள் கூட்டத்தை நடத்துகிறார். 46 பேர் இவங்களுக்கு ஆதரவு எம்எல்ஏக்கள், 20 பேர் தான் வர்றாங்க. ஸோ இந்த பின்னணியில் அவர் நீடிக்க முடியாது என்கிற நிலைமையில் அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். நம்பர் 1. இப்போ அடுத்து யாரை கொண்டு வர்றது அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை வேறு அவங்க யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் நான் அடிப்படையில் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பாஜகவோ ஒன்றிய அரசோ முன் வராது. நீங்கள் அதில் தெளிவாக இருக்கலாம். நீங்கள் நரேந்திர மோடி குஜராத்தில் இருந்தபோது தானே அவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை இருந்தது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு எதிராக நடைபெறுகிற வன்முறை இதர பகுதிகளில் தங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் என்று அவங்க நினைக்கிறாங்க. எனவே தான் அவங்க பழங்குடியினருக்கு எதிரான இந்த வன்முறையை அவங்க வலுவாக திட்டமிட்டு தான் அவங்க நடத்தியிருக்காங்க. இவ்வளவு நடந்த பிறகும் ஒரு முறை கூட அவர் என்னது பிரதமர் அந்த மாநிலத்துக்கு போகவே இல்லை. நாடாளுமன்றத்தில் டிஸ்கஷன் வரும்போது கூட அது குறித்து கூடுதலாக எதுவும் பேசுறதுக்கு அவர் தயாராக இல்லை. எந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் manipur பிரச்சனையை அவர் கையெடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ பிரேன் சிங் நீடிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ அவங்ககிட்ட இருந்த பிரச்சனை. அது வந்து லீகல் ஆஸ்பெக்டும் சேர்ந்துருக்கிறதுனால அவரை ரிசைன் பண்ண வச்சுருக்காங்க. கட்சிக்குள்ளே அல்லது ஆதரிக்கிற எம்எல்ஏக்கள்கிட்டையும் போதுமான இது இல்லாமல் பண்ண வச்சுருக்காங்க. மாற்றை கொண்டு வர்றதில் அவங்கக்கிட்ட அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறத எப்போதுமே நீங்கள் லாஜிக்கலாக கூட திங்க் பண்ண முடியாது. இயல்பாக கனகராஜ் இப்படி தான் பேசுவான், எனவே இதுதான் இவனுடைய ரூட்டு அப்படின்னு நீங்கள் ஒருத்தரை இது இப்படி பலரையும் நீங்கள் அசஸ் பண்ண முடியும். ஆர்எஸ்எஸ் வந்து அது சதித்திட்டங்களின் மூலமாகவே தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அதனால் எந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த முகத்தை காட்டணும். இப்போ உதாரணமாக அவங்க எமர்ஜென்சியை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, 1975 எமர்ஜென்சியை நீங்கள் வந்து 2000 ஆண்டு அதனுடைய 25ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி சுப்பிரமணியம் சாமி நீங்கள் வந்து அன்லேர்ன்ட் லெசன்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் வந்து இங்கிலீஷ் ஹிந்துவில் எழுதுறார். அதில் என்னன்னா, அப்போ ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்தவர் தொடர்ச்சியாக அந்த மாநில அரசாங்கத்துக்கும் அதே போல் ஒன்றிய அரசாங்கத்துக்கும், குறிப்பாக இந்திரா காந்தி அவர்களுக்கும், நாங்கள் எங்களை மன்னித்து வெளியே விடுங்க, நாங்கள் எமர்ஜென்சியை ஆதரிக்கிறோம், 20 அம்ச திட்டத்தை ஆதரிக்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதை அமுல்படுத்துகிறவங்க கிட்ட ரொம்ப நான் உங்களுக்கு ஆதரவுன்னு சொல்ல வேண்டியது, ஆனால் அதையே கிரெடிட்டாக எடுத்து ஆட்சிக்கு வருவதற்காக முயற்சி பண்ணுறது, இது எல்லாமே அவர்களிடம் நடக்கும். நீங்கள் வந்து விடுதலை போராட்டத்தில் அவங்க பங்கேற்கலை அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இடையில பிளிட்ஸ் பத்திரிகையை, பிளிட்ஸு கரஞ்சியா நடத்தின பிளிட்ஸ்னு ஒரு பத்திரிகை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் தான் 70களில் இவங்க ஜனசங்கத்தை ப்ரொமோட் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது வாஜ்பாய் வந்து விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு ஒரு இதை எழுதுறாங்க. அப்போ அதை இல்லைன்னு அந்த பத்திரிகை தான் முத முத சொல்லுது. அதுக்கு பின்னால் என்னென்னா அந்த பத்திரிகையை மூட வச்சுட்டாங்க. அந்த பத்திரிகையை மூட வச்சுட்டாங்க. இதுக்கு பின்னால் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக ஃப்ரண்ட் லைனில் 1998 அதே மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க ஃப்ளோட் பண்ணும்போது 99 எலெக்ஷனில் இவர் பிரதமர் வேட்பாளர் அப்படி இப்படிலாம் வரும்போது இந்த பிரச்சனையை எடுக்கிறாங்க. ஃப்ரண்ட் லைன் என்ன பண்ணாங்கன்னா, ஃபுல்லாக அவர் கூட இருந்தவங்க ஆர்கேவ்ஸில் இருந்த ரெக்கார்ட்லாம் எடுத்து இவர் விடுதலை போராட்டத்துக்கு போகவும் இல்லை, ஒரு கூட்டம் நடக்குது, நாங்கள் போய் நின்னோம், இங்கே நின்னவங்கெல்லாம் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போட்டாங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அவரும் அவரோட அண்ணனும் எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. எனவே நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியையும் எப்போதுமே என்ன பார்க்காதீங்கன்னா, நேரடியாக என்ன சொல்கிறாங்க அப்படி, மறைமுகமாக என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது, அதுக்கு நேர் எதிராக கூட பண்ணுவாங்க. எனவே manipur விஷயத்தில் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நான் நிச்சயமாக கருதலை. அவங்களுடைய நோக்கம் அதுவாக இருக்கவே இருக்காது.
முடிவுக்கு கொண்டு வருவாங்களா இல்லையாங்கிறத தாண்டி ஏற்கனவே இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பைரன் சிங் முன்னாடியே செஞ்சார். 2023 ராஜினாமா வந்து கவர்னர் கிட்ட கொடுத்தாரு, அதை வெளியே சொல்லிக்கிட்டே போனார், ப்ரெஸ்ஸில் ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க.
ராஜினாமா
அப்போ வந்து கவர்னர் ஏற்கலை அப்படின்ன உடனே பேக் அடித்து அந்த இதெல்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு அந்த ஸ்டண்ட்டை பண்ணவங்க இன்னைக்கு அவர் ராஜினாமா பண்ணுற வரைக்கும் விட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அது வந்து ஒரு செட்பேக் மாதிரி தானே பிஜேபிக்கு.
இல்லை, அவங்க அப்பெல்லாம் செட்பேக்குன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அடுத்து வந்து வேறு ஏதாவது ஒன்று, நீங்கள் அவங்க எப்போதுமே அவங்களுக்கு பாதகமான விஷயங்களை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறதுங்கிறதுக்கு அவங்க யோசித்து வச்சுட்டு தான் இதை பண்ணுவாங்க. நீங்கள் குஜராத்தில் நரேந்திர மோடி பிரதமராக முதலமைச்சராக இருந்தபோது எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ சொத்துக்கள் அழிஞ்சுது, எவ்வளோ பெரிய வன்முறைகள் நிகழ்ந்தது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா இந்த கட்சி அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க இன்னொரு ஏரியாவில் அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அப்படிங்கிறது, அப்புறம் அதில் டேஸ்ட்டு கண்ட பிறகு இந்தியா முழுவதும் அதை அவங்க சோதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை ராஜஸ்தானில் பண்ணுறாங்க, மத்திய பிரதேசத்தில் இதை பண்ணுறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் அதை பண்ணுறாங்க. எனவே அவங்க அன்னைக்கு சொன்னதுக்கு ஒரு காரணம் அவங்களுக்கு இருக்கும். அது வந்து manipur மக்களுடைய நலன் குறித்த பிரச்சனை இல்லை, அவங்களுடைய கட்சி நலன், அவங்களுடைய சித்தாந்த நலன், இது ரெண்டிலிருந்து தான் அவங்க அந்த முடிவு எடுத்திருப்பாங்க. இன்றைக்கும் அதை தான் பண்ணுறாங்க.
இப்போ அடுத்த ஒரு முதலமைச்சர் வரணும், அது வரைக்கும் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கும். இதில் மோடியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே ட்ரம்ப் கிட்ட உட்காந்து பேசும்போது வங்கதேச பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். இன்னொரு நாட்டில் அந்த நாட்டு குடிமக்களாக இருக்கக்கூடிய நபர்கள், அஃப்கோர்ஸ் நம்மளும் வந்து மனித நேயத்தோடு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், மதத்தால் இணைகிறோம் அப்படின்னு மாற்று நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருத்தப்படுகிற மோடி சொந்த நாட்டு மக்கள் தனக்காக இருக்கக்கூடிய தன் ஆட்சி கீழே இருக்க மக்களுக்கு இன்ன வரைக்கும் பேசலை அப்படிங்கிறது எப்படி பாருங்க?
இல்லை, அவங்க சித்தாந்தமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அல்லாதவர்கள் இந்தியர்கள் அல்லங்கிறது தான் அவங்களுடைய சித்தாந்தம். நீங்கள் அவங்க இந்த CAA என்ன சொல்லுது, அதனுடைய பொருள் என்ன? வேற நாட்டில் இருந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு தான் அவங்க வந்து குடியுரிமை கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இஸ்லாமியர்கள் வந்தால் உங்களுக்கு கிடையாது. இது ஒரு பகுதி. ஈவன் இலங்கையில் இருந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய இலங்கை தமிழ் அகதிகளுக்கு கூட அது பொருந்தாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. எனவே அவர் வந்து எங்கேயாவது போய் பேசுகிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க சித்தாந்த அடிப்படையில் அவங்கள பொறுத்தளவில் வங்கதேசத்தில் நீங்கள் இந்துக்கள் இருக்காங்க அவங்க, ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையினுடைய இந்துக்கள் நலனை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இந்த பேசுவதன் மூலமாக இந்துக்களினுடைய வாக்குகளை வாங்குவது, அதே சமயத்தில் பெருமுதலாளிகளுக்கு அவங்க கடப்பாடு கொண்டவர்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கான உதவிகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. நீங்கள் எதை எடுத்தீங்கன்னாலும் அது அப்படித்தான் இருக்கும்.
இப்போது முதலமைச்சர் மாற்றப்படுவார். ஏற்கனவே பைரன் சிங் மேலே வந்து வழக்கு இருக்குது, அந்த ஆடியோஸ் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷனுங்கிற ஒரு இடத்துக்கு வரணும்ல, அது சாத்தியப்படுறதுக்கு என்ன நடந்தால் அது சாத்தியப்படும்? ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, இரண்டு தரப்பும் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை
ஒன்றெல்லாம் நீங்கள் நம்பிக்கை கொள்வது மாதிரி, அதாவது மக்களுடைய பேரெழுச்சியை தவிர வேறு எந்த வகையிலும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். குஜராத்தில் நடந்த அத்தனை கொலைகளுக்குமாக நரேந்திர மோடி தண்டிக்கப்பட்டாரா? விசாரணை நடந்தது, அது நடந்தது, இது நடந்ததுன்னா சரி. 22 போலி என்கவுண்டர்கள் நடந்ததுக்காக கைது செய்யப்பட்ட அமித்ஷா அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்திலிருந்தும் தப்பித்து கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இடிக்கப்பட்ட பாபர் மசூதி, அதில் யாராவது ஒரு நபர் தண்டிக்கப்பட்டு இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்ல முடியுமா? ஈவன் தண்டிக்கப்பட்ட அப்படி ஒரு வழக்கில் மகாராஷ்டிராவில் வழக்கு நடந்து தண்டிக்கப்பட்ட பில்கிஸ் பானு உள்ளிட்டோர் மீது பாலியல் வன்கொடுமை கொலையை ஏவி விட்டவர்கள் அவங்கள வரவேற்கும் போது அவங்க எப்படி வரவேற்றாங்க? ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க. அந்த கேஸில் தப்பு பண்ண எல்லாரும் குற்றவாளிகள்னு ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொன்ன பின்னர் தமிழ்நாட்டுக்கு சிஜேவா வந்த தகில் ரமானி அவரை எப்படி அவமானப்படுத்தி manipur க்கு போக வச்சு ஒரு சிபிஐ கேஸை போட்டு பிறகு அவங்க ராஜினாமா பண்ண பிறகு சிபிஐ கேஸில் ஒன்றும் இல்லைன்னு வந்தது. எனவே நீங்கள் இதை எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு பார்க்கறது வேற, இதுதான் ஃபேக்ட்.
இல்லை, அந்த மக்களுக்கான ஒரு வாழ்க்கைன்னு இருக்குல்ல, அடுத்த கட்ட வாழ்க்கை போகணும், அமைதியான ஒரு சூழல்.
அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். பாஜக தன்னளவில் அதை செய்யாது.
இப்போ இந்த manipur விவகாரம் பாஜகவுக்கு மாற்று இடங்களில் கை கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை கை கொடுத்துருக்கு அப்படின்னா இதை வந்து அப்போ அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் அதிகமாக இருக்குல்ல.
அவங்க அப்படித்தான் நினச்சிருக்காங்க. அதனால தான் இதை செட்டில் பண்ணாமல் விட்றாங்க. manipur இல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. ஆனாலும் கூட இவங்க வந்து அதிலிருந்து மாறலை. அப்போ அவங்க என்ன அசஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்கள்லையும் இந்தியாவினுடைய வேறு பல பகுதிகளிலையும் இதனுடைய தாக்கம் தங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கிறது என்று அவங்க நினைக்கிறாங்க. அழிவு அல்லது அமைதி இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. ஓட்டு கிடைக்கணும்னா அவங்க எதை வேணாலும் பண்ணுவாங்க.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.